வணக்கம் பதினொன்றாம் வகுப்பு மாணவர்களே. நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம்னா, இயல் இரண்டுல இனிக்கும் இலக்கணம்ங்கிற பகுதியில மெய்மயக்கம் வந்து நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். முதல்ல மெய்மயக்கம்னா என்ன அப்படின்னு நம்ம பார்த்துடலாம். மொழிக்கு முதலில் வரும் எழுத்துகளையும் இறுதியில் வரும் எழுத்துகளையும் அறிந்து கொண்டதை போலவே மொழிக்கு இடையில் வரும் எழுத்துகளையும் அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது நம்ம என்னென்ன இதுக்கு முன்னாடி பார்த்தோம், மொழிக்கு முதல்ல வரும் எழுத்துக்கள் எப்படி வரும், இறுதியில் வரும் எழுத்துக்கள்லாம் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்திருக்கோம். ஆனா இப்ப வந்து என்ன பார்க்க போறோம்னா, மொழிக்கு இடையில் வரும் எழுத்துக்கள் வந்து எப்படி எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போறோம். இவ்வாறான எழுத்துகள் தமிழ் சொற்களையும் பிற மொழி சொற்களையும் கண்டறியவும் பயன்படுத்தவும் உதவுகின்றன. இந்த சொல் வந்து என்னது, தமிழ் சொற்களையும் பிற மொழி சொற்களையும் வந்து கண்டறியவும் நம்ம எப்படி எந்தெந்த இடங்கள்ல வந்து நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறதையும் பயன்படுத்தணுங்கிறதுக்கும் உதவுது. சொல்லின் இடையில் மெய்யெழுத்துகள் அடுத்தடுத்து வருவது மெய்மயக்கம் எனப்படும். மெய்மயக்கம்னா என்ன, சொல்லின் இடையில மெய்யெழுத்துக்கள் வந்து அடுத்தடுத்து வர்றதுதான் என்னது, மெய்மயக்கம். அந்த மெய்மயக்கம் வந்து உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம இரண்டு பிரிவுகளா வந்து பிரிக்கிறோம். அதாவது சொல்லின் இடையில மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவதா என்னது, மெய்மயக்கம். இந்த மெய்மயக்கம் வந்து உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் என இரண்டு பிரிவுகளா பிரிக்கிறோம். முதலாவது உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னா என்னன்னு பார்க்கலாம். சொற்களின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வருவது உடல்நிலை மெய்மயக்கம் எனப்படும். அதாவது சொல்லின் இடையில ஒரே ஒரு மெய்யெழுத்து வந்து அடுத்தடுத்து வந்துச்சுன்னா அதை தான் நம்ம என்ன சொல்றோம், உடல்நிலை மெய்மயக்கம் அப்படின்னு சொல்றோம். தமிழில் இக், இச், இத், இப் ஆகிய மெய்யெழுத்துகள் தம் எழுத்துகளுடன் மட்டுமே சேரும் உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள் ஆகும். தன்னோட எழுத்துக்களோட மட்டும் சேர்ற எழுத்துக்கள் என்னது, இக்கு, இச், இத், இப். இந்த மெய்யெழுத்துக்கள் மட்டும் தன்னோட எழுத்துக்களோட மட்டும்தான் சேரும். அதனால இதனால நம்ம என்ன சொல்றோம், உடல்நிலை மெய்மயக்க எழுத்துக்கள் அப்படின்னு வந்து நம்ம சொல்றோம். இந்த எழுத்துகளின் அருகில் அவற்றுக்குரிய எழுத்து வரிசை மட்டுமே வரும், பிற எழுத்துக்கள் வாரா. அதாவது அந்தந்த எழுத்துக்களுக்கு இடையே அருகில அந்தந்த எழுத்துக்கள் மட்டும்தான் வரும், வேற எழுத்துக்கள் வந்து வராது. அவ்வாறு வந்தால் அச்சொல் தமிழ் சொல்லாக இருக்காது. அப்படி வந்துச்சுன்னா அந்த சொல் வந்து தமிழ் சொல்லே கிடையாது அப்படின்னு வந்து சொல்றாங்க.
எடுத்துக்காட்டாக பக்கம் என்ற சொல்லில் நம்ம எப்படி பிரிக்கிறோம்? ப கூட்டல் இக்கு கூட்டல் இக்கு கூட்டல் அ கூட்டல் இம் அப்படின்னு சொல்லி நம்ம பக்கத்தை வந்து பிரிக்கிறோம். இக்கு என்னும் மெய்யெழுத்து தொடர்ந்து இருமுறை வந்துள்ளதை பாருங்கள். பாருங்க, இந்த இக்குங்கிற மெய்யெழுத்து தொடர்ந்து ரெண்டு தடவை வந்திருக்கு. இது போலவே இச், இத், இப் ஆகிய எழுத்துக்களும் வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது இந்த எழுத்துக்களுக்கு அருகில அதே எழுத்து மட்டும்தான் வரும். எந்தெந்த எழுத்துக்கள்? இக்கு, இச், இத், இப் இந்த எழுத்துக்களுக்கு அருகில அந்தந்த எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? உடனிலை மெய்மயக்கம் அப்படின்னு வந்து சொல்றோம். இப்ப எடுத்துக்காட்டா பார்க்கலாம். அச்சம், எச்சம், இச். மொத்தம், சாத்தன். அப்பம், கப்பம். இச்சு அடுத்தடுத்து வந்திருக்கு, இத்து அடுத்தடுத்து வந்திருக்கு, இப் அடுத்தடுத்து வந்திருக்கு. அடுத்து வேற்று நிலை மெய்மயக்கம்னா என்னன்னு பார்க்கலாம். சொல்லின் இடையில் வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வருவது வேற்று நிலை மெய்மயக்கம் எனப்படும். சொல்லினோட இடையில வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் வந்தா அது என்னது? வேற்று நிலை மெய்மயக்கம். அதாவது உடல்நிலை மெய்மயக்கம்னா என்னன்னு பார்த்தோம். சொல்லின் இடையில் ஒரே மெய்யெழுத்து அடுத்தடுத்து வந்தா அது வந்து உடல்நிலை மெய்மயக்கம். வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் வந்து தொடர்ந்து வந்தா அதான் என்னது? வேற்று நிலை மெய்மயக்கம். தமிழில் இர், இல் ஆகிய இரண்டு மெய்யெழுத்துகள் தம் வரிசை எழுத்துகளுடன் சேர்ந்து வராமல் பிற மெய்யெழுத்துகளுடன் மட்டுமே சேர்ந்து வரும். அதாவது இர், இல் ஆகிய ரெண்டு மெய்யெழுத்துக்களும் தன்னோட வரிசை மெய்யெழுத்துக்களோட சேர்ந்து வராம பிற மெய்யெழுத்துக்களோட மட்டும்தான் வரும். எனவே இவ்விரு மெய்யெழுத்துக்களும் வேற்றுநிலை மெய்மயக்கத்திற்கு மட்டுமே உரியவையாகும். வேற்றுநிலை மெய்மயக்க எழுத்துக்கள் என்னது? இர், எல். இப்ப இருக்கு பாருங்க, தேர்தல், உயர்வு. இந்த இர் பக்கத்துல வேற மெய்யெழுத்து வரு, இந்த இர் பக்கத்துலயும் வேற மெய்யெழுத்துக்கள் வந்திருக்கு. இல் வாழ்பவன், சூழ்க. இக், இச், இத், இப், இர், இல் ஆகிய ஆறனையும் தவிர்த்த ஏனைய பனிரெண்டு மெய்களும் உடனிலை மெய்மயக்கமாகவும் வேற்றுநிலை மெய்மயக்கமாகவும் உள்ளன. இது எப்படி இருக்கு? இந்த பனிரெண்டு மெய்கள்ல இந்த ஆறு எழுத்துக்களும் உடல்நிலை மெய்மயக்கமாகவும் இருக்கு, வேற்றுநிலை மெய்மயக்கமாகவும் இருக்கு. இவற்றை நம்ம என்ன சொல்லணும்? மெய்மயக்கம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிடணும். இப்ப எடுத்துக்காட்டுகள் பாருங்க. இட் பட்டம், காட்சி. இர் வெற்றி, பயிற்சி. இங் அஞ்ஞனம், தங்கம். இஞ்ச் விஞ்ஞானம், மஞ்சள். இன் தண்ணீர், நண்பகல். இந்த் செந்நெறி, தந்த. இம் அம்மா, அம்பு. இன் மன்னன், இன்பம். இ செய்யலாம், வாய்மை.
இல் நல்லவன் செல்வம். இவ் இவ்விதம் தெவ்யாது. இல் உள்ளம் கொள்கை. இந்த மாதிரி எழுத்துக்கள்லாம் நமக்கு வரும். மை மெய்மயக்க எழுத்துக்களா வந்து நம் வரும். நம்ம என்னென்ன பார்த்திருக்கோம்? மெய்மயக்கத்துல உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம் வந்து நம்ம பார்த்திருக்கிறோம். அடுத்து ஈரொற்று மெய்மயக்கம். தனி சொற்களிலோ கூட்டு சொற்களின் இடையில் இ, இர், இல் ஆகிய மெய்கள் ஈரொற்றாய் வரும். எதிலிருந்து வரும்? இ, இர், இல் ஆகிய மெய்கள் வந்து ஈரொற்றாய் வரும். அதாவது மூன்று மெய்களாக மயங்கி வரும். இதைத்தான் நம்ம என்ன சொல்றோம்? ஈரொற்று மெய்மயக்கம் அப்படின்னு வந்து சொல்றோம். தனி சொற்களையோ கூட்டு சொற்களின் இடையிலேயோ இ, இர், இல் அந்த மூன்று எழுத்துக்களும் வந்து ஈரொற்றாய் வரும். எடுத்துக்காட்டுகள் பாருங்க. இ காய்ச்சல் நாய்க்கால், காய்ச்சல் நாய்க்கால். இர் உயர்ச்சி தேர்கால். ஈரோற்று ரெண்டு ஒற்று சேர்ந்து அடுத்தடுத்து வருதா? அதான் வந்து நம்ம ஈரோற்று மெய்மயக்கம் அப்படின்னு சொல்றோம். இல் வீழ்ச்சி கால் புணர்ச்சி. இரண்டு ஒற்றுக்கள் வந்து சேர்ந்து வர்ற, அதான் நம்ம என்ன சொல்றோம்? ஈரோற்று மெய்மயக்கம் அப்படின்னு சொல்றோம். நம்ம இன்னைக்கு கிளாஸ் என்ன பார்த்திருக்கோம்? உடல்நிலை மெய்மயக்கம், வேற்றுநிலை மெய்மயக்கம், ஈரோற்று மெய்மயக்கம் வந்து பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு வீட்டு பாடம் வந்து கொடுத்திருக்கிறேன். இயல் இரண்டுல மொழியை ஆள்வோம் அப்படிங்கிற பகுதியில சான்றோர் சித்திரம்ங்கிற ஒரு பகுதி இருக்கு. ஒரு பேராகிராஃப் கொடுத்திருக்காங்க. அந்த பகுதியை வந்து நீங்க வாசிச்சு அதுல இருக்கிற வினாக்களுக்கு வந்து விடையளிக்கணும். சரிங்களா? இதான் வந்து உங்களுக்கு வீட்டு பாடம். இந்த இயல் வந்து இதோட முடியுது. நன்றி மாணவர்களே.